Hello friends, welcome to my channel. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டிஃபனுக்கும் நைட்டு டின்னருக்கும் என்ன குருமா செய்யலாம், என்ன சட்னி செய்யலாங்கிறது எப்போவுமே பெரிய யோசனையாகவே இருக்குங்க. இனிமேல் அந்த யோசனையே வேண்டாம். டக்குன்னு சிம்பிளான நாலு வகையான தக்காளி குருமா வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். தக்காளி குருமா செய்யறதுக்காக நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சதும் அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு துண்டு கல்பாசி, சின்ன துண்டு கல்பாசி ரெண்டு சேர்த்துருக்கேங்க. சோம்பும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த பெரிய வெங்காயம் கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் இந்த மாதிரி பாதி வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி சுருங்கி பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட ஒரு அஞ்சு நாட்டு தக்காளி, மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததான் இதுக்கு தேவையான அளவு மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு பிஞ்சிலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும், இந்த தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் இந்த தக்காளி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ மசாலா நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா சுண்டி வரட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும், கூடவே சின்ன துண்டு பட்டையாக ரெண்டு துண்டு பட்டை, கூட ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அது கூடவே ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அடுத்ததாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக நல்லா க்ளீன் பண்ண கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தக்காளி நம்ம சேர்த்துன மசாலாவோடு சேர்ந்து நல்லா கொதிச்சு பச்சை வாசனைலாம் போய் நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் ஆனால் போதும். இது நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், பொட்டுக்கடலை, பட்டை கிராம்பு, சோம்பு விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இந்த குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கறதுனால நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் தண்ணி ஆரம்பத்துலேயே நல்லா குருமா எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த டைமில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சேர்க்கலை. உப்பு காரம் சரி பார்த்துட்டு இதுக்கு மேலே பொடியாக இருக்கிற மல்லித்தழை தூவிட்டு குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான தக்காளி குருமா ரெடி. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த தக்காளி குருமா ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வாங்க அடுத்ததாக ரொம்ப சிம்பிளான வேர்க்கடலை தக்காளி குருமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வேர்க்கடலை குருமா சேர்க்க ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும், கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு பத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டும், மீடியம் சைஸாக இருந்தால் ஒன்றும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வத வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்குற சமயத்தில் இந்த குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கிறேன். ரொம்ப பெரிய சைஸ் எடுத்துட வேண்டாங்க, மீடியம் சைஸ் எடுத்தோம்னா போதுமானதாக இருக்கும். அது கூடவே காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, மீடியம் சைஸ் துண்டு இஞ்சி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு நாட்டு தக்காளி எடுத்து நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கடைசியாக ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் குருமா எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு இதை சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு குருமா செய்யறதுக்கான மசாலா ரெண்டையும் அரைச்சி எடுத்தாச்சுங்க.
அடுத்ததாக இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழைய வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதங்கினதுக்கப்புறமா அடுத்ததாக இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. முதல்ல வெங்காயம் தக்காளி விழுது அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்குறோம், அதனால் கொதிக்கும் போது நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஆரம்பத்திலேயே நமக்கு திக்னஸ் தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா கூட நீங்கள் தேங்காய் விழுதை சேர்க்கலாம். இல்லைன்னா இதை சேர்த்த உடனே கலரி விட்டுட்டு அடுத்ததாகவே தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டும் அடுத்து அடுத்ததாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணால் செஞ்சுக்கலாங்க. தேங்காய் விழுதும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. குருமா நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த குருமாக்கு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா அந்த குருமாக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் பச்சையாக சேர்த்துருக்கோம். அந்த பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சு வரணும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பச்சு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா மணக்க மணக்க நமக்கு வேர்க்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடி இருக்குன்னா மல்லியால் தூவி இறக்கிடலாங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம் எது கூட சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்பயும் சாப்பிட்ற தக்காளி குருமாலேருந்து கொஞ்சமே வித்தியாசமாக இருக்கிற இந்த வேர்க்கடலை குருமாவை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அடுத்ததாக ரொம்பவே சிம்பிளான குக்கரில் ரெண்டே விசில் போதுங்க, வீடே மணக்கும் அந்த அளவுக்கு சூப்பரான சுவையான ஒரு தக்காளி குருமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. குருமா செய்யறதுக்காக எனக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி, முழு முந்திரி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உடச்சது சேர்த்துனா ஒரு பத்து முந்திரி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு மூணுலேருந்து நாலு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் நாலு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாய், ரெண்டு கிராம்பு, ஒரு ரெண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாங்க. சோம்பும் சீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இது பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா செவக்க வதங்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா செவக்க வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்குறேங்க. இதையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி தேங்காய் விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு குருமா உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கசகசா சேர்த்துருக்கோம், முந்திரி சேர்த்துருக்கோம், அதனால நல்லா திக்னஸ் கொடுக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கலாங்க. நீங்கள் ஆரம்பத்திலேயே கன்சிஸ்டன்சி செக் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுக்கும்போது நமக்கு கரெக்டாக கன்சிஸ்டன்சி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு கன்சிஸ்டன்சியும் செக் பண்ணிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் சுவையான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடியாக நறுக்கிற மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சிம்பிளான சூப்பரான தக்காளி குருமா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட அருமையாக இருக்குங்க. இட்லி, தோசை, ஊத்தப்பம், பணியாரம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்ததாக எப்பவுமே நம்ம செய்கிற தக்காளி குருமாலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக மசாலாலாம் வதக்கி மணக்க மணக்க சூப்பரான ஒரு தக்காளி குருமா செய்யலாங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம், கல் தோசை, பணியாரம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக செய்கிற தக்காளி குருமாலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேங்க. சோம்பு பொரிஞ்சு அது கூட ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு துண்டு பட்டை, அது கூட ஒரே ஒரு ஏலக்காவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்க பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய சைஸ் சின்ன வெங்காயமாக ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. சின்ன சைஸ் எடுத்தீங்கன்னா நீ கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இந்த குருமாக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை துண்டு இஞ்சி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துருக்கேன். கூடவே ஆறுலேருந்து எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்காக நாலு பச்சை மிளகாய், பெரிய மிளகாயாக நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த குருமாக்கு காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால ஆரம்பத்திலேயே உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பாருங்க, வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா இந்த மாதிரி செவக்க சுருங்க வதங்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலை பருப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கடலை பருப்போட பச்சை வாசனை போய் லைட்டாக செவந்து வதங்கி வருங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, கடலை பருப்பு லைட்டாக செவந்து நல்லா வறுப்பட்டமான வருது. இது கூட அரை மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு தேங்காய் லைட்டாக வறுப்பட்டமான வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் தேங்காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கீங்க. கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக தேங்காய் வதக்குனா அதே பெனை ஸ்டவ்வில் வச்சுருக்கீங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டுலேருந்து மூணு துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, கூடவே ஒரே ஒரு ஏலக்காய், அது கூடவே ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக ரெண்டுலேருந்து மூணு துண்டு சின்ன துண்டு கல்பாசி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த கல்பாசி இந்த குருமாக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் தருங்க. அடுத்ததான் இது கூட ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் ஸ்லைசஸாகவோ பொடி பொடியாகவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா செவக்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துருக்கீங்க. இப்போ நம்ம சேர்த்த வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு நாலு நாட்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தக்காளி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப கொழைய மசிய வெந்துடக்கூடாதுங்க. லைட்டாக தக்காளி வெந்து வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சோம்னா போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தீங்கன்னா போதும். இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. தக்காளி அங்கங்கே முழுசாக தெரிகிற மாதிரி இருக்குங்க, ஆனால் தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. நான் காமிக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம கடலை பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கொதிக்க கொதிக்க கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால ஆரம்பத்திலேயே உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த குருமாக்கு உப்பு காரெல்லாம் சரி பார்த்துக்கலாங்க. இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க.
உப்பு சேர்த்ததுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் முடிக்கும். லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே எல்லாம் முதல்ல வதக்கி தான் சேர்த்துருக்கோம். அதனால ஒரு எட்டு நிமிஷம் கொதிக்க வச்சா போதுங்க. இப்போ பாருங்க, எட்டு நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்துருச்சு. மேலே கருவேப்பிலை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான குருமா ரெடி.
இப்போ வதக்கி அரைச்சிருக்கிற இந்த தக்காளி குருமா நம்ம எப்பயும் செய்கிற சிம்பிளான தக்காளி குருமாலேருந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த நாலு வகையான ரொம்பவே சூப்பரான தக்காளி குருமா ரெசிபிஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு குருமாவும் ரொம்ப வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.